அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருள் உரைகளையும் எண்ணற்ற ஜோதிட தாந்திரீக பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நினைத்தது நினைத்தபடி நடக்க, உங்கள் பேச்சை உங்களை சுற்றி இருப்பவர்கள் கேட்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதையே இருக்காது. அவங்களும் எவ்வளவோ முறை அவங்க சொல்றத சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்க அதில் உண்மை இருந்தாலுமே கூட காதுல வாங்கவே மாட்டாங்க. அவன் கிடக்குறான், அவன் சொல்றதை நம்ம கேட்கறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில ஒரு இடத்துலதான் ஒரு சிலரை வச்சிருப்பாங்க. அவங்க மனசானது நம்ம சொல்றதை இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம நல்ல விஷயத்தை தான் சொல்றோம், ஆனா நம்ம பேச்சு எடுபட மாட்டேங்குதே, நம்ம நினைக்கிற எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்கெல்லாம் அப்படி ஒரு மனவேதனை உங்களுக்கு ஏற்படும் போது நீங்கள் பேசுறத உங்களுக்கு எய்தாப்புல இருக்கிறவங்க அந்த பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கு இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க போதும், நிச்சயமாக அவங்களுடைய கவனம் உங்க பக்கம் திரும்பும். அந்த ஒரு வரி மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு உச்சரித்து காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய இந்த சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருந்தோம். சமீபத்துல என்னுடைய ஃபோன் வந்து தொலைந்துருச்சுன்னு சொல்லி நான் சேனல்ல அறிவிச்சிருந்தேன். என்னுடைய ஃபோன் நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் காலை என்னுடைய கைகளுக்கு வந்து சேரும். அதன் பின் நீங்க அனுப்பிய வாட்ஸ்அப்புக்கெல்லாம் நான் கண்டிப்பா பதில் தெரிவிக்கிறேன். இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் க்ளீம் வாக் தேவதாய நமக. ஓம் க்ளீம் வாக் தேவதாய நமக. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது வாய் விட்டு சொல்லணும். நீங்க சத்தமா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா வாயை திறந்து உங்களுடைய அந்த உச்சரிப்பானது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றலோட சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கணும். அத மாதிரி நீங்க நல்லா வாயை திறந்து குறைந்தது பதினோரு முறை, அதிகபட்சம் உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த ஒரு வரியை சொல்லும் போது முடிந்தா உங்க கையில ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு சொல்லுங்க. இல்ல அப்படின்னா நாக்கு கடியில ஒரே ஒரு கிராம்பை வச்சுட்டு சொல்லுங்க. உங்களுடைய பேச்சை உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா கவனிப்பாங்க. டெய்லியுமே இதை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். மிக எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்களும் சொல்லுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.